Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம ஏற்கனவே பாலிட்டியில பாக்ஸ் பேஸ் பண்ணி ஒரு சில கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்திருப்பேன். ஸோ இதுல நம்ம போன கிளாஸ்ல என்ன பார்த்தோம்? இந்திய பிரதமர்கள் பத்தி பார்த்தோமா? அந்த கால வரிசைப்படுத்துக வந்து ஏற்கனவே நம்ம ரெண்டு யூடியூப் சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த கால வரிசையில மற்றும் சில விஷய தகவல்கள் வந்து இருக்கு, அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் பத்தி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வகுப்புல குடியரசுத் தலைவர் பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? சோ குடியரசுத் தலைவர்ல அடிக்கடி கேட்கக்கூடியது அப்துல் கலாம் எத்தனாவது குடியரசுத் தலைவர்னு கேட்பாங்க, ரைட்டா? சோ ஒரே தலைவர் ரெண்டு தடவை வந்ததெல்லாம் நம்ம இங்க ஒன்னா தான் கன்சிடர் பண்ணுவோம். சோ ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் அண்ட் லாங்கஸ்ட், ரொம்ப நாளைக்கு குடியரசுத் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஓகேங்களா? ஸ்டீரிங் கமிட்டி ஹெட் அப்படின்னா வருவார்ல கான்ஸ்டிடியூஷன்ல, அவர் தான். ரைட். இவர் தான் first and almost long tenure, 12 வருஷம் இருந்திருக்காரு. ராதாகிருஷ்ணர் முதல் துணை குடியரசுத் தலைவராக இருந்திருப்பாரு, அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவராக மாறி இருப்பாரு. ஓகேங்களா? First vice president. Zakir Hussain முதல் முஸ்லிம் குடியரசுத் தலைவர் இவர் தான். அண்ட் ஷார்டஸ்ட் இவர் தான். இவர் வந்து பாத்தீங்கன்னா இதுலயே அதாவது இறந்து போயிட்டாரு, டைட் இன் ஹார்ஸ்னஸ் அப்படின்னு சொல்றாங்க. ரைட். அடுத்தது வி.வி. கிரி அப்படிங்கிறவர், இவர் தான் முதல், இவர் இறந்ததுனால ஃபர்ஸ்ட் ஆக்டிங் இதான் வந்திருப்பாரு. ஓகேங்களா? ஆக்டிங் பிரசிடென்டா வந்திருப்பாரு, தற்காலிக குடியரசுத் தலைவரா வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் பின்னாளில் வந்து பாத்தீங்கன்னா முழு குடியரசுத் தலைவரா வந்திருப்பாரு. அதுதான் இங்க கொடுத்திருப்பேன், இங்க இருக்கும். இந்த டேட் எல்லாம் வேணாம். ஓகேங்களா? சோ உங்களுக்கு புரிதலுக்காக நான் சொல்றேன். என்ன சார் எப்ப இருந்து எப்ப வரைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்கல்ல. சோ அதே 1969லயே அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிங் பிரசிடென்டா இருந்திருப்பாரு. அந்த டயத்துல நம்ம மதுரைக்கும் வந்திருப்பாரு. ஓகேங்களா? எங்க ஊர் மதுரைக்கு வந்திருப்பாரு, 69ல வந்திருப்பாரு. அந்த ஆக்டிங் முடிஞ்ச கையோடவே வந்து பிரசிடென்டா மாறி இருப்பாரு. ரைட். சோ அடுத்தது ஜஸ்டிஸ் எம் ஹிதயதுல்லா. இவர் வந்து ஒரு ஜட்ஜு, தலைமை நீதிபதியா இருந்தவர். தலைமை நீதிபதியா இருந்து ஆக்டிங் சீஃப் ஜஸ்டிஸா வந்திருப்பாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப துணை குடியரசுத் தலைவர் இல்ல. சோ அப்ப இவர் வந்து நீதி அரசரா இருக்கக்கூடிய இவர் நேரடியாக பிரசிடென்டா மாறுறாரு. ஓகேங்களா? அப்ப என்ன அர்த்தம்? துணை குடியரசுத் தலைவர் அந்த டயத்துல இல்லைன்னு அர்த்தம். துணை குடியரசுத் தலைவர் இல்ல. சோ அதனாலதான் chief justice of India second acting பிரசிடென்டா வர முடிஞ்சிச்சு. ரைட். அடுத்தது அது ஒரு பர்டிகுலர் காலம் தான், ஒரு 1.5 மாசம். ஓகேங்களா? அந்த டயத்துல தான் இருக்கும். ரைட். 20/7ல இருந்து 24/8 வரைக்கும், அவ்வளவுதான். ரைட். ஓகேங்களா? சோ அடுத்தது ஃபக்ருதீன் அலி அகமது. இவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் பதவியில் இருக்கும் போதே இறந்து போயிருப்பாரு. எமர்ஜென்சியை வந்து பாத்தீங்கன்னா ஓகே சொன்னவர் இவர் தான். எமர்ஜென்சிங்கிறது வந்து எப்பயுமே கேபினெட் வந்து எழுத்துப்பூர்வமாக கொடுத்தாதான் வரணும். அது ஒரு அமெண்ட்மெண்ட்ல போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? சோ அது கம்பல்சரி, அது வாய்மொழியாகவே ஓகே சொன்னவர் இவர் தான். ஆனா ஆக்சுவலா அந்த எழுத்துப்பூர்வமா கொடுத்தாதான் பண்ணி ஆகணுங்கிறது அமெண்ட்மெண்ட் மூலியமா அதுக்கு அடுத்து தான் வந்திருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு லூப் ஹோல் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக. ரைட். இதை பத்தி ஃபுல் டீடைல் ஏற்கனவே ஒரு எமர்ஜென்சி டயத்துல நான் சொல்லியிருக்கேன். எமர்ஜென்சின்னு ஒரு வீடியோ இருக்கும், அது ஃபுல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். அடுத்தது பிடி ஜட்டி. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிங் பிரசிடென்டா இருந்திருக்கிறாரு. சோ இதை நோட் பண்ணிக்கோங்க. இவர் எத்தனை ஆக்டிங் பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லி கேட்கலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆக்டிங் பிரசிடென்ட் வந்து பாத்தீங்கன்னா விவி கிரி. அதுக்கப்புறம் அவரே வந்து பாத்தீங்கன்னா பிரசிடென்டா மாறி இருப்பாரு. ஹிதயதுல்லா இவர் ஆக்டிங் பிரசிடென்ட் மட்டும் தான், பிரசிடென்டா மாறல. ஓகேங்களா? ஆக்டிங் பிரசிடென்டே பிரசிடென்ட் தானே, ரைட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க ஜட்டி வந்து பாத்தீங்கன்னா இருப்பாரு, பிடி ஜட்டி. தென் வந்து நீலம் சஞ்சீவி ரெட்டின்னு ஒருத்தர், இவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான வயசுல 64 வயசுல குடியரசுத் தலைவரா மாறிட்டாரு, ரைட். அதே மாதிரி கியானி ஜைல் சிங் ஃபர்ஸ்ட் சீக்கிய குடியரசுத் தலைவர். இப்ப போன வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா சரண் சிங்கும் வந்து சிங்கு தானே, மன்மோகன் சிங்கை தான் முதல் சீக்கிய பிரதமர்னு சொல்றீங்கன்னு ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எப்ப சிங்குன்னு இருந்துச்சுனாலே அவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்ல, சீக்கியர் கிடையாது, சீக்கியர்னு அர்த்தம் இல்லை. இப்ப யுவராஜ் சிங் இருக்கிறாரு, மகேந்திர சிங் தோனின்னு இருக்கிறாரு. அப்ப சிங்குன்னு வந்துருச்சுன்னா ரெண்டு பேருமே சீக்கிரம் மாறிடுமா? யுவராஜ் சிங் வந்து பாத்தீங்கன்னா I think Punjab Haryana இதுதான் நினைக்கிறேன். ஓகேங்களா? டெல்லி, பஞ்சாப், ஹரியானா இதுக்குள்ளதான் இருக்கும். ஏன்னா அது வந்து சீக் பெல்ட்னு சொல்லுவாங்க. இப்ப மகேந்திர சிங் தோனி அப்படிங்கிறது வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட்ல ராஞ்சியில பிறந்தவர். அங்க எப்படி சீக்கு? ஓகேங்களா? சோ அப்ப ஒரு புரிஞ்சுக்கோங்க, இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, ராஜபுத் இந்த மாதிரி நிறைய இருக்கு. சோ அப்ப மன்மோகன் சிங் என்பவர் தான் முதல் சீக்கிய தலைவர், சீக்கிய பிரதமர். சரண் சிங் என்பவர் சீக்கியர் கிடையாது. ஓகேங்களா? சோ இது என்னன்னா இன்னும் ஓப்பனா சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. நிறைய பேர் போஸ் அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க தமிழ்நாட்டுல, பேரே போஸ்ன்னு இருக்கும். போஸ் என்பது ஒரு ஜாதி பெயர். வட இந்தியாவில மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு சர்நேம் தான் வந்து போஸ். அந்த போஸை வந்து இங்க வச்சுக்கிட்டு ஏதோ சுபாஷ் சந்திர போஸ் பேரே வச்சிருக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. கிடையாது. சுபாஷ் சந்திரன் வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும், சந்திரன் வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும். ஆனா அந்த அடையாளத்தை ஏற்படுத்திக்கிறாங்க. இன்னொன்னு என்னன்னா, காந்தியோடைய வாரிசு தான் இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி நினைக்கிறாங்க. ரைட்டா? இல்ல இல்ல. சோ அப்ப அந்த பேர் இருந்தாலே அப்படியே வரும்னு நினைச்சிடக்கூடாது. சீக் சிங் அப்படின்னாலே வந்து அவங்க சீக்கியர்னு நினைச்சிடாதீங்க. இப்ப நான் சொல்றது எல்லாமே பிரதம அமைச்சர் பத்தி நம்ம பார்த்தோம்ல போன வீடியோவுல, ஸ்டூடெண்ட் கேட்ட கொஸ்டினுக்காகத்தான் விளக்கம் கொடுத்துருக்கேன். ரைட்? சோ அந்த விளக்கம் கேட்ட கொஸ்டின் கேட்டவங்க இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சார் விளக்கத்திற்கு நன்றின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகும். சரி ஓகே சொல்லிட்டேன்னு சொல்லி. ரைட். அடுத்தது இங்க பாருங்க, கியானி ஜைல் சிங் இவர் தான் முதல் சீக்கிய குடியரசுத் தலைவர். ரைட். ஆர் வெங்கடராமன் இங்க சவுத்ல இருந்து போயிருப்பாரு. ஓல்டஸ்ட் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கும். ஓகேங்களா? ஏற்கனவே யங்கஸ்ட் பார்த்தோமா, 64 வயசுங்கிறது யங்கஸ்ட் நீலம் சஞ்சீவி ரெட்டி. ரொம்ப வயசானவர்னு சொன்னா 76 வயசு ஆர் வெங்கடராமன். அடுத்தது எஸ் டி சர்மான்னு சொல்லுவாங்க. So Shankar Dayal Sharma. Right. So KR Narayanan நம்ம கேரளாவில இருந்து போயிருப்பாரு. முதல் தலித் பிரசிடென்ட்னு சொல்றாங்க. ஆனா இது வந்து இதை நோட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஓகேங்களா? அதெல்லாம் சொல்லணும். ரைட், ஏன்னா கொஸ்டின் கேட்டா. ஓகேங்களா? அடுத்தது ரொம்ப முக்கியமா இரண்டாவது தலித் அப்படின்னு சொல்லிட்டு ராம்நாத் கோவிந்த் அவர்களை சொல்லுவாங்க. சோ அதனால இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. KR நாராயணனை தொடர்ந்து தமிழ்நாட்டிலிருந்து சென்ற ஒரு மாணிக்கம் தான் நம்மளுடைய டாக்டர் APJ Abdul Kalam ஐயா. நம்மளுடைய நிரந்தர குடியரசுத் தலைவர்னு கூட நான் சொல்லுவேன். என் மனசுல அவ்வளவு இருக்கக்கூடிய தலைவர். நேர்ல பேசும்போது அவ்வளவு ஹம்பிள் பர்சன். தம்பி ஏஎஸ் படிக்கிறியா அப்படின்லாம் கேட்டவர். அவர் இல்லாதவங்க போதும் இல்லைன்னு சொல்ல கூட முடியல அந்த அளவுக்கு. ரைட், ஃபர்ஸ்ட் சயின்டிஸ்ட் பிரசிடென்ட், ஒரு இஸ்ரோ சயின்டிஸ்டா இருந்து டிஆர்டிஓல ஒர்க் பண்ணி தமிழ்நாட்டுல திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜ்ல படிச்சவர். ஓகே, எத்தனை புக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி KR Narayanan சொல்லும் போது மால்குடி டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருப்பாரு, ரொம்ப அருமையா இருக்கும். சோ இவர் எத்தனை புக் எழுதியிருக்காரு தெரியுமா? அதுவே ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா அத்தனை புத்தகங்கள் எழுதிய முத்து தமிழர். சரி, அடுத்தது வந்தவங்க தான் பிரதிபா பாட்டீல். இப்ப பிரதிபா பாட்டீல்னு சொல்லும் போது நிறைய பாட்டில் இருக்கிறாங்க. பாட்டில் என்பது ஒரு சர்நேம். ஓகேங்களா? நிறைய பாட்டில் இருக்கிறாங்கப்பா. ஈவன் கவர்னரா, பஞ்சாப் கவர்னர், நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பாட்டில் அப்படிங்கிற பேர் இருக்காங்க. ஸோ அப்ப எல்லாருமே ஒன்னா அப்படின்னு கேட்டா குடிப்பெயர் ஒண்ணு, ஆனா not family அப்படி. சோ அப்ப புரியுதா உங்களுக்கு? சர்நேம் தமிழ்நாட்டுக்கு இது புதுசா இருக்கும். சிங்கிள் இருந்தாலே வந்து அது சீக்கிரம் நினைச்சிருவோம், இப்படி கிடையாது. ஓகேங்களா? நம்ம வந்து அந்த பேர் பின்னாடி வச்சுக்கிறது இல்லைங்கிறதுனால இப்ப நிறைய பேர் வச்சுக்கிறாங்க. இன்னொன்னு நம்ம வந்து சும்மா தான் வந்து சொல்லிட்டு இருக்கோம், குடி பேர் ஜாதி பேர் வந்து பின்னாடி போட்டுக்கிறது அப்படிலாம் இல்ல. தெரு தெருக்கு போகும்போது பாத்தீங்கன்னா இரங்கல் காலமானார் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போட்டிருக்காங்க. ஓகேங்களா? செத்ததுக்கு அப்புறமும் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் இல்லைன்னா இல்ல, நம்மளை நம்மளே ஏமாத்திக்கிறோம். ஆனா பொதுவெளியில் இவங்க மாதிரி அவ்வளவு அப்பட்டமா இல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். ஓகேங்களா? சோ பிரணாப் முகர்ஜி, முகர்ஜிங்கிறது சர்நேம். ஓகேங்களா? சோ அவர் ஓகே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ராம்நாத் கோவிந்த். நம்ம கோவிந்த்னா வேற எதுவும் நினைச்சுக்கிறோம், சர்நேம். ஓகேங்களா? Draupadi Murmu is a surname. ஓகேங்களா? அவங்க வந்து first tribal president and women president. First tribal women president Pratibha Patil இருக்கிறாங்க. First women president. First women president எத்தனாவது பிரசிடென்ட் கேட்பாங்க, 14வது. நம்ம ஐயா வந்து பாத்தீங்கன்னா 13வது, இப்ப 17வது இருக்கிறோம். ஓகேங்களா? சோ இதுவே ஒரு கேள்வி. சோ ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்ப சின்னதா ஷார்ட்டா சொல்லிடுறேன். PV கிரி பாத்தீங்கன்னா ஒரு சுயேட்சை கேண்டிடேட். ஓகேங்களா? சோ சுயேட்சை உறுப்பினரா போனவர். அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஜெயிச்சிருப்பாரு. சுயேட்சை எங்கேயாவது வந்து எம்எல்ஏ ஆனாலே பெரிய விஷயம். ஓகேங்களா? எம்பி ஆனா ரொம்ப பெரிய விஷயம். எம்பி, சுயேட்சை எம்பி எல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். பட் சுயேட்சை பிரசிடென்ட் யார் அப்படின்னு கேட்டா விவி கிரி. ஓகேங்களா? சோ முதல் ஆக்டிங் பிரசிடென்ட், அதுக்கப்புறம் சுயேட்சை பிரசிடென்ட். நீலம் சஞ்சீவி ரெட்டி பாத்தீங்கன்னா அன்ன போஸ்ட்ல, அதாவது இவரை எதிர்த்து யாரும் நாமினேஷன் தாக்கல் பண்ணவே இல்லை, அப்படி ஜெயிச்சவர். அண்ட் யங்கஸ்ட் இவர் தான், 64 வயசு. ஹிதயதுல்லா வந்து பாத்தீங்கன்னா சீஃப் ஜஸ்டிஸா இருந்து வந்திருக்காரு. ஓகேங்களா? Only person act as president in two different role. ஓகேங்களா? எப்படின்னு கேட்டா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவும் இருந்து, அது எப்படின்னு கேட்டா ஜாகிர் ஹுசைன் டயத்துல அவர் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவில இருந்து இங்க போயிருப்பாரு. அதே மாதிரி வைஸ் பிரசிடென்டா எப்ப போயிருப்பாருன்னா 1982ல இவர் வந்து president duty again performed duties of president, vice பிரசிடென்டா இருந்து அங்க போயிருப்பாரு. ஓகேங்களா? புரியுதா உங்களுக்கு? சீஃப் ஜஸ்டிஸா இருந்த போது இவர் இறந்துருவாரு ஜாகிர் ஹுசேன். அதனால நடுவுல வைஸ் பிரசிடென்ட் இல்ல, நேரடியா வந்து பாத்தீங்கன்னா பிரசிடென்டா போவாரு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா வைஸ் பிரசிடென்டா இருந்து 82ல அகைன் வந்து பாத்தீங்கன்னா பிரசிடென்டா போவாரு. சோ அப்ப 82ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். 82ல பாருங்க நீலம் சஞ்சீவி ரெட்டி, அதுக்கப்புறம் இந்த இவர், இதுக்கு ரெண்டுத்துக்கு நடுவுல ஒரு இடைப்பட்ட காலத்துல இவர் போயிருப்பாரு. அகைன் வந்து பாத்தீங்கன்னா ஹிதயதுல்லா வந்து பாத்தீங்கன்னா போயிருப்பாரு. ரைட், சீஃப் ஜஸ்டிஸ்ல இருந்து உள்ளுக்குள்ள ஒரு தடவை போயிருப்பாரு. சோ அது ஒண்ணு இருக்கு, இதே நோட் பண்ணிக்கோங்க, அங்க வைக்கல, இங்க நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து first and only chief justice act as president of இந்தியான்னு கேட்டா இவர் மட்டும்தான். ஓகே, சோ இப்போ வைஸ் பிரசிடென்ட் பத்தி நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Vice president, vice PM, deputy PM ரெண்டையும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.